அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு நட்சத்திர சாரம் முட்டாள்தனமானது. நட்சத்திர சாரத்தை பார்ப்பவர்கள் முட்டாள்களின் முட்டாள்கள். நட்சத்திரமே பலன் அளிக்காது என்று சொல்லும் பொழுது நட்சத்திர சாரத்தில் எங்கு பலன் உள்ளது? நம் அருகில் உள்ள சூரியனுடைய நட்சத்திரம், சூரியன் என்ற நட்சத்திரத்தின் மூலமாக தான் இங்கு பலன் உள்ளதே தவிர மற்ற கிரகங்களுக்கு அந்த ஒளி பிரதிபலித்து தூரத்தில் உள்ள நட்சத்திரத்துடைய ஒளி நம் மீது விழுவதில்லை. அப்போ நட்சத்திரத்திலும் பலன் இல்லை, நட்சத்திர சாரத்திலும் பலன் இல்லை. நட்சத்திர சாரம் என்று நாம் தப்பாக அந்த இடத்திற்கு பெயரை வைத்துக்கொண்டு அந்த இடத்திற்கு பெயரை வைத்துக்கொண்டு அந்த இடத்து பெயர் வந்து பலனை கொடுக்கிறது, சாரம் என்று பலனை கொடுக்கிறது என்று முட்டாள்தனமாக நாம் பல பேர் வந்து இது போன்று ஜோதிடர்கள் வந்து நட்சத்திர சாரத்தில் பலன் உள்ளது என்று தவறாக புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். நானும் அந்த சார ஜோதிடத்தை படித்தவன், அதில் ஒரு பலனும் இல்லை. நூறு சதவீதம் பொய்யானது நட்சத்திர சாரம். நட்சத்திர சாரம் நூறு சதவீதம் பொய்யானது, அதில் ஒரு சதவீதம் கூட பலன் கிடையாது. எனவே உண்மையான பலன் கிரக ஒளிகளில் இல்லை உள்ளது. திருக்பலம் என்ன சொல் என்னும் சொல்லக்கூடிய பார்வை ஒளி வீச்சில் உள்ளது பலன்கள். திருக்பலம், திக்பலம் ஒளி அளவில் உள்ளது. ஸ்தான பலம், இதில் தான் பலன்கள் உள்ளது. ஸ்தான பலம், திருக்பலம், திக்பலம், இதில் தான் பலன்கள் எல்லாமே உள்ளது. இந்த நட்சத்திர சாரத்தில் எந்த பலனுமே இல்லை. எனவே ஒளியில் தான் உள்ளது ஜோதிடம். ஒளியின் மூலமாக தான் நீங்கள் முழுவதுமான பலனை தெரிந்து கொள்ள முடியும். நட்சத்திர சாரத்தில் ஒரு சதவீத பலனையும் தெரிந்து கொள்ள முடியாது. இதுதான் உண்மை. நட்சத்திர சாரம் என்பது கிடையவே கிடையாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.